நான் உங்கள் Sabari tourism. நான் பார்க்குறது இப்போது சூப்பரான ஒரு செடி. அந்த செடி பேர் என்ன? ராம்சீதா செடி. இது அதிகமாக இலங்கை இலங்கையில் அதிக யாழ்ப்பாணம், திருகோணமலை, கொழும்பு போன்ற இலங்கையில் பரவலாக இருக்கும் மரம்தான் ராம்சீதா மரம். இது தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கேரளாவில் உள்ளது. பாருங்கள், எழுச்சியாக பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள். ராம் சீதா மரம். இடம் காஞ்சிபுரம். அழகாக இருக்கு பாருங்கள். முக்கிய மருத்துவ குணம், சித்த மருத்துவத்துக்கு பயன்படும் முக்கிய தாவரம் ராம் சீதா மரம். எழுச்சியாக இருக்கு பாருங்க. ராம் சீதா மரத்தின் பூ பிஞ்சு பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள், அழகாக இருக்கு பாருங்கள். இயற்கை சூழல் நிறைந்த அதிக ஆக்சிஜன் தரும், தூய்மையான ஆக்சிஜன் தரும் தாவரம் ராம் சீதா மரம். எப்படி இருக்கு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு தாங்க. ஏன்னா இயற்கை விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் அதிகமாக யூடியூப் சேனல் போடுறேன். வியூஸ், லைக்ஸ், கமெண்ட்ஸ் ஏதாவது வரல, ஓரளவு தான் வருது. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெல்லிக்காய் மரம் பாருங்கள், இதுக்கும் சித்த மரத்தில் பயன்படும் முக்கிய தாவரம். சிவப்பு கொய்யா, எலுமிச்சை மரம் பாருங்கள், அழகாக தொன்று தொட்டு இருக்குது பாருங்கள். விவசாயத்தை நம்ம காப்பாற்றணும் மரம். அத்தி மரம், அத்தி மரம், மாமரம் இருக்குது பாருங்கள். இது எழுச்சியாக இருக்கு பாருங்கள். மாமரம், தென்னை மரம் பாருங்கள், தென்னை மரம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.